ஹாய் எலிய ஃபேமிலி, எளிய கப்பல்ஸ்.
ஹாய் எளிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு function vlog தான்.
ஒன்றும் இல்லைங்க, பால் காய்ச்சி வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
பால் காய்ச்சி
இன்றைக்கி வந்து பால் காய்ச்சி பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். யார் வீடு என்ன ஏதுங்கிறத சர்ப்ரைஸாக சொல்கிறோம். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனே கிளிக் பண்ணியிருக்கேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இதுதான் என்னோட அவுட்ஃபிட். இது ஆல்ரெடி இந்த இந்த சாரீ நீங்கள் ஆல்ரெடி நான் கெட்டி பார்த்துப்பீங்க. ப்ளவுஸ், பட் இதோட ப்ளவுஸ் வந்து நான் இன்னைக்கு தான் மேட்ச் பண்ணுறேன். இது ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. இந்த சேலை பார்க்க அழகா இருக்குல்ல? ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க.
என்ன அவைலபிளாக இருக்குது?
ஸோ இந்த சாரீ வந்து நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு. காம்போவாகவும் இருக்கு. எப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு பையனுக்கு, இந்த மாதிரி காம்போவாகவும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
வேட்டி ஷர்ட்டு சாரியோட பையனுக்கு வேட்டி ஷர்ட்டோட இருக்குது.
எஸ், இருக்கு.
இல்லை சாரி மட்டும் வேணாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம்.
எல்லாம் வாங்கிக்கலாம்.
ஸோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.
வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க கீழே. ஜுவல்ஸ் எல்லாமே சிம்பிள் தான்.
நம்ம எப்போதும் actually white shirt black pant தான். என்ன பண்ணுறது, விதவிதமாக ஒயிட் ஷர்ட் வச்சுருக்கேன், போடுறேன். ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாள மனைவி.
பொண்டாட்டி வாங்கி கொடுத்துருக்கா. ஏய், பொண்டாட்டி வாங்கி கொடுத்தனால தானே விதமா போடுறேன்.
சரி சரி சரி. இப்போ வந்து எந்த ஊருக்கு போகிறோம்? நம்ம பால் காய்ச்சி வீட்டுக்கு போகிறோமே, போக போக தெரிஞ்சுப்பீங்க.
எனக்கே தெரியல, ஊர் பேர் சொல்லாமா?
தர்ஷா தர்ஷா அப்பா பாரு, தர்ஷனுக்கு உடம்பு சரியில்லை.
நல்லா இருக்கு.
குடியேற நம்ம வீட்டு பால் காய்ச்சி இப்படி தான் இருக்கும். இதோட பயங்கர டய டேங் வேற மாதிரி இருக்குன்னா நல்லா இருக்குல்ல மேலே.
கிச்சன் நல்லா இருக்குல்ல?
இது யார் வீடு அருளு?
இது எங்க அக்கா வீடு.
கிச்சன் நல்லா இருக்குல்ல, பெருசா நல்லா நீளமா. அருளோட அக்கா வீடு இங்க.
அருளோட அத்தை பொண்ணு, அத்தை மக.
அத்தை
ஓ, பெட்ரூம்.
சூப்பரா இருக்குல்ல.
தாவணி function.
ம் இங்கே இப்போ ரெஸ்ட் ரூம். என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, அதான் ஆள் வாடி போயிட்டான். சரி,
என்ன வேணும்?
இப்போதான் வந்தோம் தென்காசிலேருந்து. எந்த ஊரும்? அழகாபுரியா?
நத்தம்பட்டி.
நத்தம்பட்டி, சொக்கப்பட்டின்னு போட்டுருந்துச்சு.
நத்தம்பட்டி.
அங்கதான் அந்த வீட்டு. ஏன்பா
அப்புறம் பிச்சு போட்டு திங்காம பாருங்க. ஆ சாப்பிடு.
யார் அது? ஆ மாமா. ம் சாப்பிட்டியா? சாப்பிடல தானே, வெக்கம் வந்துடும்.
ஆ ஆ ஆ ஏய் ஏய் லேய் ஏய் ரிச்சு.
ம்
ம் நாங்க function முடிஞ்சு சொல்லு. மூக்க நோண்டாத. மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்க. சொல்லு சொல்லு.
சவுண்டா பேசு. அம்மா வீடியோவே எடுக்கல, சும்மா தான் வச்சிருக்கு. பேசு.
மைக்கெல்லாம் இல்ல, மைக் இல்லப்பா அம்மா கிட்ட. ஆ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படிங்கிறான் அவன். திமிரு பிடிச்ச கலரு. ஓகே, ஃபங்க்ஷன்ல இருந்து நம்ம கிளம்பியாச்சு. அது யாரு அது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா எங்க அப்பா கூட பிறந்த அக்காவோட மக வீட்டு பால் காய்ச்சி.
மகள்
நான் சொல்லிட்டேன், ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
மாடியில
இருந்தாலும் சொல்றேன். எனக்கு வந்து மதினி, மதினி தானப்பா, மதினி தான்.
ம்
பட் நான் சின்ன வயசுல இருந்து அக்கா அக்கா அக்கான்னு கூப்பிட்டே பழகிட்டேன். அதனால அக்கா. ஆஹ் சின்ன பிள்ளையில ஒரு மாதிரி இருக்கும், இப்ப அக்கா மெலிஞ்சிட்டான் நல்லா. ஸோ நானும் கொஞ்சம் மெலிஞ்சிட்டேன்.
மெலிஞ்சிட்டேதான். இப்ப யார் இல்லைன்னா
ஆமா மெலிஞ்சிட்டேன் தான். யாரும் இல்லை நல்ல தர்சா. இப்ப யார் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம் தர்சா நம்ம?
என்னடா
யாரா அது? யார் வீட்டுக்குடா போறோம்? ஏ எங்க இங்க பாருங்க, கூமாப்பட்டிக்கு வந்திருக்கோம்.
தசு சொல்றா, அவன் வெக்கப்பட்டுட்டு இருக்கியா?
நல்லா பேசுவாங்க கூமாப்பட்டி. ஏங்க தண்ணி சர்பத் மாதிரி இனிக்குதுங்க அப்படின்னு தர்சன் நல்லா நடி தங்கா.
ஆமா
ஆ ஏன்டா ஸ்கூலுக்கு போல? தர்ஷனுக்கு வந்து ஃபீவர். நேற்று ஹாஸ்பிட்டல் போய் சாஞ்சுக்கோ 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 மாட்டேன். நேற்று ஹாஸ்பிட்டல் போய் என் தங்கத்துக்கு மா டானிக்கு வாங்கி என்னம்மா அழுவவே மாட்டான் தர்ஷன். டானி குடிக்கிறதுக்கு அழுகவே மாட்டான். என்னம்மா ரித்து தான் அழுவா. ரித்துக்கு இவனுக்கு ஒன்று போல காய்ச்சல். ரெண்டு பேரையும் நான் ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போடலை. என்னம்மா மருந்து மட்டும் என்னன்னு ரித்து வந்து டானி குடிக்க அழுகுறான். தர்ஷன் வந்து அழ மாட்டேங்கிறான். ஏன்னா இப்போ கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆயிட்டான்ல. என்னம்மா ஓய் கிழட்டு போயில வர்றா, நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிடணும்னு. ஓகேவா? மூக்க நோண்டாத, அது மூக்கு காஞ்சி போயிடுச்சு. அதனால டிராப் சுத்திரோமா ஃபே மூக்குல? ஆ டிராப் சுத்துவோமா? ஏன்டா உன் மூஞ்சி காப்பி ரைட்ஸ் விழுந்துருமோ? சரி ஓ என்னடா சரி புரியல, என்ன சொல்றான்னு புரியல. குட் மார்னிங் காய்ஸா. பழக்க பழகுற அப்படின்னா அப்படின்னா அவன் சொல்றதெல்லாம் புரியாது. அவன் ஏதோ வித்தியாச வித்தியாசமான பாசையில எல்லாம் பேசுவான். தர்ஷன் கில்லி ஐயா மாறிட்டார் ஐயா. சரி இப்போ வந்து ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ போகிற வழியில தான் எங்கள் பெரியப்பா வீடு. பெரியப்பா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து போயிருவோம். இந்த வீடு இன்னைக்கு நைட்டே வந்துடும் நினைக்கிறேன். இன்னைக்கு ஏ எப்படி பேசுற அவர்? பேசு பேசு. ஆ வேற போடா. சரி ஓகே பார்க்கலாம்.
சவுண்டா பேசுறசா, சவுண்டா பேசுனா கேக்கும் தர்சா.
அம்மா மேல என்னமா மேல அம்மா அப்பா பேசு.
ம் நீ பேசு, நான் எதுக்கு பேசணும்? நீ தானே ஆன் பண்ணுன.
அம்மா அம்மா நீ தான் பேசணும்.
அப்ப போன ஆஃப் பண்றேன்.
அது பண்ணியா?
இப்போ வந்து இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா வாங்குறதுக்கு வந்திருக்கோம். எங்கள் அப்பா பால்கோவா வாங்கிட்டு இருக்காருங்க. யாருக்கெல்லாம் பால்கோவா வேணும் சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தர முடியாது சும்மா. ஸோ ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு நேற்றே வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி தான் நாங்கள் எண்டிங் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என் அத்தை பொண்ணோட அத்தை பொண்ணு வீட்டோட பால் காய்ச்சிக்கு போயிட்டு நம்ம வந்தாச்சு வீட்டுக்கு நல்லபடியாக. நடா லக்ஷ்மண்.
ஆமா ஆமா,
அடுத்து வந்து நம்ம வீட்டோட பால் காய்ச்சி வந்துக்கிட்டே இருக்குது, ரெகுலர் நெருங்கிக்கிட்டே இருக்கிறது. அதையுமே நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்பீங்க.
அதுக்கு டைம் இருக்கு, இன்னும் மூணு நாலு மாசம் டைம் இருக்கு.
எஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரீசெண்டாக போய் ஜாதகம்லாம் பார்த்தோம். அப்போ வந்து பால் காய்ச்சி டேட் பற்றி கேட்டோம். அவங்க வந்து தை பிறந்ததுக்கு அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த பஞ்சாங்கம் இன்னும் வரலையாம்.
வரு வருஷம் திரும்பின பிறகு
அதான் அந்த கரெக்டாக அவங்க சொல்லியிருக்காங்க.
அதே பஞ்சாங்கம்னாங்க. அப்புறம் நாங்கள் எதுவும் காமிச்சிங்களே அப்படின்னா நீங்கள் அந்த டயத்தில் வந்து பாருங்க, அப்புறம் நான் டேட் சொல்கிறேன்.
கரெக்டாக அவருமே அந்த டேட் தான் சொன்னார். நீங்கள் வந்து இந்த இந்த இதுக்கப்புறம் வந்து நீங்கள் பாருங்க அப்படின்னு சொன்னாரு. சரி ஓகே, வருஷம் திரும்பினதுக்கு அப்புறம் தான் வர மாதிரி அவருமே கரெக்டாக சொல்கிறாரு. நிறைய விஷயம்லாம் சொல்லியிருந்தாரு. இத்தனை மாதம் கழிச்சு நீங்கள் வைங்க நல்லா இருக்குங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு பால் காய்ச்சி. சரி ஓகே, கேல்குலேஷன்லாம் பண்ணி பார்த்தோன்னா நல்லா இருக்கு, ஓகே கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு.
அடுத்து வந்து என்ன வீடியோ வரப்போகுதுன்னு எங்களுக்கே தெரியலை. நான் அடுத்து வந்து என்ன வீடியோ போடலான்னு சொல்லுங்கள். நான் நாளைக்கு என்ன வீடியோ போடலான்னு நிறைய பேர் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நாளைக்கு
ஆனால் இதுக்கு முன்னாடி போட்ட கொஸ்டின் ஆன்சர் வீடியோவுக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ், நல்ல ரெஸ்பான்ஸுங்கும் போது பார்ட் ஒன் பார்ட் டூ போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ். திரும்ப இன்னொரு வாட்டி போடுங்கலாம் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல இன்னும் சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ இல்லை அதெல்லாம் போடலை, இதுக்கப்புறம் போடலை, இதுக்கு நான் அப்புறமா சொல்கிறேன். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து.
அடுத்த வீடியோ சந்திக்கிற வரை உங்களுடைய எளிய கப்பல்ஸ் Laksharul. பாய்.